ஹலோ கைஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம karthi சார் நடிப்பில் வெளியாக படம் பேர் வந்து தான் வந்து sardar 2. அண்ட் இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து இப்போ வந்து கிடச்ச அஃபிஷியலான நியூஸ் படி இந்த படத்தை வந்து நம்ம தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம டேரக்டர் தரப்புலையும் ப்ரொடியூசர் தரப்புலையும் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம இந்த sardar 2 படத்தை யார் வந்து ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க, யார் வந்து தேட்ரிக்கல் ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம லப்பர் பந்து ப்ரொடியூஸ் பண்ண ப்ரொடியூசர் தான் வந்து நம்ம லப்பர் பந்துக்கு வாங்கின தேட்ரிக்கல் ரைட்ஸு அவர் தான் வந்து இந்த படத்துக்கான தேட்ரிக்கல் ரைட்ஸும் வந்து வாங்கியிருக்காரு அப்படின்றபடி தகவல் ஒன்று வெளியாக இருக்குது. அண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து லப்பர் பந்தை வந்து தேட்ரிக்கல் ரைட்ஸ் விற்றவர் வந்து ஒரு பயங்கரமான லாபத்தை பார்த்தாரு அந்த படத்துக்கு வச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த வரிசையில் இந்த படத்தை வந்து இவன் வழக்கமான karthi படம் இல்லாமல் இந்த படத்துக்கு வந்து 25 கோடி கொடுத்து தேட்ரிக்கல் ரைட்ஸ் வாங்கியிருக்காரு அப்படின்னு தான் தகவல் வெளியாயிருக்கு. அண்ட் இந்த படம் வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் சினிமா பற்றி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.